எப்படி வெட்டினாலும் ஆம்கோல் பை விழுவுதா, ஆம்கோல் சரியில்லை, சரியாக வெட்டுறதுக்கு வரலையா, இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் சூப்பராக ஆம்கோல் வெட்டுவீங்க. இதுக்கப்புறம் யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. இப்போ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு உடம்போட அகலத்தை மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு கொக்கி பட்டியையும் கை ஜாயின் பண்ண அந்த இடம், கையும் உடம்பும் ஜாயின் பண்ண இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்தையும் எடுத்து நான் வந்து உடம்போட அகலத்தை மார்க் பண்ண போகிறேன். நான் ஷோல்டர்லாம் மார்க் பண்ணிட்டேன். இப்போது கொக்கி பட்டியை கரெக்டாக அந்த மடிப்போடு வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ண இடத்த, சைடு ஜாயின் பண்ண இடத்த கொண்டு போயிட்டு நான் அங்கே வச்சுருக்கேன். இப்போ தையல் போட்ட இடத்துல ஒரு கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தைக்கிறதுக்கு நமக்கு இடம் வேணும்ல, அதுக்காக நானும் பக்கத்தில் கொஞ்சம் இடம் விட்டு 1.5 இன்ச்சு போல் இடம் விட்டு நான் கோடு போட்டிருக்கேன். நான் வந்து ரஃப்பாக தான் கோடு போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் ஸ்கேல் வச்சு நேராக நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து அதோட நம்ம கையை எடுத்துக்கலாம். கையோட அடிப்பகுதி, அதாவது கை ஓப்பன் விடுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த எடுத்து நான் வந்து நம்ம மார்க் பண்ண ஷோல்ட்ரு பக்கம் வச்சுக்கணும். நம்ம பாருங்கள், ஷோல்ட்ரு நம்ம மார்க் பண்ண இடத்துக்கிட்ட அந்த மடிப்புக்கு நேராக நான் வந்து மடிப்பு வச்சுருக்கேன். ஓப்பன் வந்து இந்த கோட்டு மேலே வச்சுருக்கேன். இது போல் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம அந்த அடிப்பகுதி அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே தூக்கி குறிச்சிருக்கேன். 1/4 இன்ச்சு மேலே தூக்கி குறிச்சிக்கோங்க. அது எதுக்குன்னு சொன்னால், நம்ம அந்த ஆம்கோல் வளைவு வரையறதுக்காக நம்ம வந்து கட்டம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கட்டம் வந்து இப்போ நம்ம குறிச்சிருக்க அந்த புள்ளிக்கும் மேலே வரணும். அப்போ தான் நம்மளோட ஆம்கோல் பை உழுவாத கரெக்டான அளவாக வரும். அப்படி நீங்கள் அந்த புள்ளிக்கு கீழே நீங்கள் குறிச்சிட்டிங்கன்னு சொன்னால் தான் அந்த பை உழுவுறது, ஆம்கோல் சரியாக வராது. இது நிறைய பேருக்கு நான் சொல்லிக் கொடுக்குறப்ப நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வந்தது. அதனால தான் இந்த வீடியோ இப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்காகவும் போடுறேன், பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்து ஷோல்ட்ரு கரெக்டான ஷோல்ட்ரு சைடு எல்லாமே நம்ம கரெக்டாக நம்ம வச்சுக்கணும். ஷோல்டரும் நவரக்கூடாது, சைடும் நவரக்கூடாது. சைடு வந்து உங்களுக்கு கிராஸாக தான் இருக்கும் கொஞ்சம், ஏன்னா நம்ம கிராஸாக தான் வந்து வெட்டுவோம். தைக்கும் போதும் தையல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்போட சைஸ் வந்து கிராஸாக தான் இருக்குங்கிறதுக்காக கிராஸாக தான் இருக்கும். அதையும் கரெக்டாக நம்ம வச்சுட்டு ஆம்கோலை எப்போவும் மார்க் பண்ணுற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுங்கள். நான் லாங் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதில் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் நாம் குறித்த புள்ளியிலேருந்து மேலே தான் அந்த ஆம்கோல் கட்டம் வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கட்டம் போட்டு வெட்டும் போது ஆம்கோல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் நம்மளோட அந்த வளைவை வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் வளைவை நாம் வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக அந்த முனையிலேருந்து நீங்கள் 2 இன்ச்சு எடுத்து நீங்கள் மார்க் பண்ணி வளைவு வரைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உள்வெட்டு அதுக்கு கீழே 1/2 இன்ச்சு அளவுக்கு இறக்கி உள்வெட்டு வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கும் வந்து நீங்கள் உங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கை வந்து இது கட்டை கை இருக்கிறதுனால இது கரெக்டாக இருக்குது. அதே நீட்டு கையாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த கை கட்டை கை அளவுக்கு மடிச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.